ஹீரோ அவதாரம் எடுக்கப் போகும் லோகேஷ் கனகராஜ். அமரன் டப்பிங் பணிகளில் சாய் பல்லவி. நயன்தாரா சம்பளம் குறைப்பு. இயக்குனர் நெல்சனுக்கு ரூபாய் 60 கோடி சம்பளம். இயக்குனர் நெல்சனுக்கு ரூபாய் 60 கோடி சம்பளம். ஜெயிலர் 2 படத்திற்காக இயக்குனர் நெல்சனுக்கு ரூபாய் 60 கோடி சம்பளம் பேசப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது. இருப்பினும் இது குறித்து அதிகாரப்பூர்வமாக இன்னும் உறுதி செய்யப்படவில்லை. இது பீஸ்ட் படத்தின் கடுமையான தோல்வி, ஜெயிலர் படத்தின் மெகா வசூலை தொடர்ந்து ஒரு இயக்குனரின் சம்பளம் மெகா உச்சத்தை தொடுவதாக அமையும். முன்னணி பாலிவுட் நடிகர் ஒருவரும் இரண்டாம் பாகத்தில் நடிக்க உள்ளதாகவும் கூறப்படுகிறது. மாஸ் ஹீரோ அவதாரம் எடுக்கும் இயக்குனர் லோகேஷ் கனகராஜ். மாநகரம் படத்தின் மூலம் கவனம் ஈர்த்த இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் நடிகர் விஜய், கமல் என பெரிய ஹீரோக்களை வைத்து ஹிட் திரைப்படங்களை கொடுத்து நட்சத்திர இயக்குனராக மாறினார். ரஜினியை வைத்து கூலி திரைப்படத்தை தற்போது அவர் இயக்கி வருகிறார். இந்த நிலையில் சூரரை போற்று புகழ் சுதா கொங்கராவின் அடுத்த திரைப்படத்தில் லோகேஷ் கனகராஜ் ஹீரோவாக நடிக்க உள்ளாராம். இது தொடர்பாக அவருடன் படக்குழுவினர் பேசி வருவதாக கூறப்படுகிறது. அமரன் திரைப்படத்தின் டப்பிங் பணிகளில் சாய் பல்லவி. அமரன் திரைப்படத்தின் டப்பிங் பணிகளில் ஈடுபட்டதை நடிகை சாய் பல்லவி தனது இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியாக பகிர்ந்துள்ளார். இதில் அவர் சிவகார்த்திகேயனுக்கு ஜோடியாக நடித்துள்ளார். ராணுவ மேஜர் முகுந்த் வரதராஜனின் வாழ்வில் நடந்த சம்பவங்களை மையமாக கொண்டு எடுக்கப்பட்ட இந்த திரைப்படம் அக்டோபர் மாதம் 31ஆம் தேதி வெளியாக உள்ளது. ரங்கூன் படத்தை இயக்கிய ராஜ்குமார் பெரியசாமி இந்த திரைப்படத்தை இயக்க கமலஹாசனின் ராஜ்கமல் பிலிம்ஸ் தயாரித்துள்ளது. லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாராவின் சம்பளம் குறைப்பு. அறிமுக இயக்குனர் விஷ்ணு எடவன் இயக்கத்தில் கவினுக்கு ஜோடியாக நயன்தாரா புதிய திரைப்படத்தில் நடிக்கிறார். அதில் நடிக்க நயன்தாரா ரூபாய் 20 கோடி கேட்டதாகவும், அப்போது தயாரிப்பு தரப்பில் படம் தொடங்கட்டும், பிறகு பேசிக்கொள்ளலாம் என கூறியதாகவும் கூறப்படுகிறது. இதை கேட்டு அப்படத்தில் ஒரு வாரம் நயன்தாரா நடித்த நிலையில் அவர் கேட்ட சம்பளத்தில் பாதியை மட்டுமே தர முடியும் என கூறிவிட்டதாக கூறப்படுகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.